ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஷீலாஸ் டைரி. நான் உங்கள் ஷீலா. தேர்ஸ்டே மார்னிங்லேருந்து தான் ரொட்டீன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தேர்ஸ்டே எப்போதும் போல் க்ளீனிங் ஒர்க் நிறைய இருக்குது. இது மார்னிங்கில் வந்து அவனுக்கு பர்வேஷ்க்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதான் மசால் வடை மசால் வடை தான் போட்டேன். இது மொதல் நாளே நான் வந்து கடலைப்பருப்பை ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். தண்ணி ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நீங்கள் உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னாலும் அது ஊறிடும். காலையில் எடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக நான் வெட்னஸ்டேவே பண்ணலான்னு சொல்லிட்டு தான் போட்டேன். அதை பண்ண முடியாமல் தான் ஃப்ரிட்ஜில் வச்சேன். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் நான் அதை வைக்க மாட்டேன் எப்போதுமே. நீங்கள் காலையில் சீக்கிரம் எழுந்திரிக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இது ஊறுனா போதும். நீங்கள் சாமி கும்பிட்றதுக்குள்ளாரையே இது வந்து ரெடி ஆகிடும், ஊறிடும், அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து கடலைப்பருப்பு, மிளகா, சோம்பு, பெருங்காயம், உப்பு மூணுத்தையும் அரைச்சிட்டு ஆனியனும் கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்தது, மொறு மொறுன்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு பர்வேஷ்க்கு வந்து லெமன் ரைஸும் வடையும் கொடுத்து விட்டேன். ஸ்நாக்ஸுக்கு அவங்க பாட்டி அனுப்பிவிட்டேன் காஜு கத்லி, அவனோட ஃபேவரட் காஜு கத்லி, அதையும் வச்சுட்டு பேக் பண்ணி அனுப்பியாச்சு. இப்போ வர வர கொஞ்சம் வந்து லஞ்ச் பாக்ஸ் காலியாக மாட்டேங்குது, கொஞ்சம் அப்படியே எடுத்துகிட்டு வரான், என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவன் ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறம் ரீஃபில்லிங் ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ரீஃபில் பண்ணுற வேலையும் கூட எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். இந்த ச துணி மடிக்கிறது, எண்ணெய், ஆக்சுவலாக சொல்லப்போனால் எண்ணெய் ரீஃபில் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது சப்போஸ் கொஞ்சம் சிந்துச்சுன்னா கூட அதை வச்சு தொடச்சி எடுத்து அது பெரிய வேலையாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்காத வேலை அது. ஆக்சுவலாக இப்போ கொஞ்ச நாளாக வந்து நான் ஃபைவ் லிட்டர் கேனாக அப்படியே வாங்கிட்டுருக்கேன். லூஸில் தான் போயிட்டு மரச்செக்கு எண்ணெயில் வாங்குவோம். அந்த ஃபைவ் லிட்டர் can வந்து ஃபஸ்ட்டு ஒரு லிட்ரு ஊற்றும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் லைட்டாக எப்படியா இருந்தாலும் கீழே சிந்திருது. அது வந்து எனக்கு இந்த எண்ணெய் ஊற்றுற வேலை மட்டும் கொஞ்சம் வந்து பிடிக்கா பிடிக்காம தான் இருக்குது. இந்த தேங்காய் உரிக்கிற வேலை, அப்புறம் வந்து இந்த எண்ணெய் ரீஃபில் பண்ணுறது, அப்புறம் துணி மடிக்கிறது, க்ளீனிங் ஒர்க்லாம் கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவேன். எனக்கு அது என்னன்னே தெரியாது, க்ளீனிங் ஒர்க்னால் ரொம்ப பிடிக்கும். வீடை நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு ரெடியாக இருப்பேன் எப்போதுமே. எனக்கு இந்த வேலை தான் கொஞ்சம். பாத்திரம் கழுவுற வேலை கூட எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அது அது கூட சீக்கிரம் கழுவிட்டோம் அப்படின்னா அந்த இடம் க்ளீன் ஆகிடுமா, அதனால் ரொம்ப பிடிக்கும். இந்த ரீஃபில்லிங்லாம் யாராவது ஒருத்தர் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் கொஞ்சம் சத்து மாவு கஞ்சி குடிச்சிட்டு பாப்பாவுக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க இன்றைக்கி கொஞ்சம் நேரம் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க இன்றைக்கி. அதனால் வந்து நான் அப்படியே குடிச்சிட்டு சத்து மாவு குடிச்சிட்டு க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது ஜன்னலுக்கு வந்து கொஞ்சம் கேப் இருக்கும்ல, அந்த ஸ்லைடிங் டோர் கேப்பு, அது க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கடியாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாகிடும். அதுக்கப்புறம் மேட்டு, க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நல்லா தொடச்சிட்டு மேட்டெல்லாம் மாற்றி விட்டாச்சு. சாக்ஸை நான் ஃப்ரைடேவே துவைச்சி போட்டேன். சாக்ஸு அப்புறம் வந்து மேட்டெல்லாம் இப்படி துவைக்கும் போது சாட்டர்டே சண்டே அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லை எங்கேயாச்சும் வெளியில் போகணுன்னா அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகலாம். அதனால் ஃப்ரைடேவே இந்த வாரம் இந்த வாரம் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மேட்டெல்லாம் மாற்றிட்டு நிக்கிதா அப்போ தான் ஏந்திரிச்சு போயிட்டு பாத்ரூமில் நின்றுட்டு இருந்தாங்க. ஏதோ விளையாடிட்டு இருந்தாங்க. சரி நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் மடிக்கணும். ஆக்சுவலாக நான் அதை மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் தான் மடித்தேன். அன்றைக்கி வந்து ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி இருக்கும். விளக்கு ஏற்றாமல் இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்காக டுவெல் தேர்ட்டிக்கு தான் நான் வந்து விளக்கு ஏற்றிட்டு திராட்சை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டேன். அன்றைக்கி குக்கிங் ஐடியாவே எனக்கு வரல. ஏன்னா லெமன் ரைஸ் எனக்கு இருந்தது, அதனால் அப்படியே விட்டாச்சு. அவங்க வந்தாலும் அப்பா நிக்கிதாவும் முக்கால்வாசி வந்து யோகட் ரைஸ் தான் சாப்பிடுவா. அதனால் அதனால் அப்படியே விட்டாச்சு. அவள் கொஞ்சம் குக்கும்பர் கேட்டால வெறும் குக்கும்பர் கொடுத்தாக்கா சாப்பிட மாட்டாங்க மேடம். அவங்க வந்துட்டு அதில் வந்து உப்பு கேட்பா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அம்மா மிளகா தூள் கொடு அப்படின்னு கேட்பா. நாங்கள் ஆக்சுவலாக அந்த ஊருக்கு காரில் போகும்போது அந்த விக்ரவாண்டி இதில் வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு அதே பழக்கமாயிருச்சு. நல்லது தான், அவள் வந்து குக்கும்பர் சாப்பிட்றது நல்லது தான். அவள் நல்ல விஷயங்கள் என்ன கேட்டாலும் நான் உடனே கொடுத்துருவேன். சாக்லேட் இருக்கும், இல்லாமல் இல்லை. நான் மோஸ்ட்லி வச்சிக்க மாட்டேன். இப்போக்குள்ளார தான் சாக்லேட் இருக்குது. அதை அடிக்கடி கேட்டாலும் நான் கொடுக்கறதில்ல. அதுக்கு பதிலாக பனானா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டேன்னா சாப்பிட்டு அவருக்கு வயிறு ஃபில் ஆயிடுச்சுன்னா பேசாமல் விட்டுருவா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு டூ த்ரீ ஓ கிளாக் போல் சாமி படம்லாம் எடுத்துட்டு நல்லா அந்த இடம்லாம் தொடச்சிட்டு ஆஸ் யூஷுவல் சா பூஜை பாத்திரம்லாம் விளக்கிட்டேன். கொஞ்சம் மாவிலை தோரணம் கட்டலான்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருந்தேன். பர்வேஷ் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான் மாவிலை தோரணத்தை. அப்படியே கொஞ்சம் நேரம் கட்டிட்டு அவன் அப்படியே பேசிகிட்டு இருந்தான் என்கிட்ட. என்னம்மா போன வாட்டி மாவிலை கொத்தா வச்சுருந்தீங்க, இந்த வாட்டி கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இல்லை நான் சும்மா ஏதோ ஒரு இருக்கட்டும் இந்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கட்டணும்னு ஆசையாக இருந்துச்சுடா, அதனால தான் கட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன் அவன்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து இந்த பூஜை பாத்திரத்துக்கெல்லாம் இந்த பொட்டு வைக்கிறது, இந்த சந்தன குங்குமம் வைக்கிறது மட்டும் எனக்கு ரொம்ப அழகாக வைக்கணும், சின்னதாக எங்கேயும் கலைஞ்சிடாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வைப்பேன் வைக்கணும்னு நினப்பேன். அது மாதிரி தான் வைப்பேன். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் சந்தனத்தை வந்து ரிங் விரலில் ரிங் விரலில் சந்தனம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ட்ரை ஆகிடும், சந்தனம் சீக்கிரமே ட்ரை ஆகிடும் இல்லையா, ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு அதில் நனைச்சிட்டு திரும்ப குங்குமம் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக ஒட்டும், அழகாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் சந்தன குங்குமம் வைக்கிறதுக்கு மட்டும். அதனால் பரவாயில்ல, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா வந்து ப்ளசண்ட்டாக இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணால் தான் நமக்கும் திருப்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வச்சிட்ருந்தேன். எனக்கு நாளைக்கு ஏதாவது பிரசாதம் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் பண்ணலை. ஆக்சுவலாக ஒரு நாள் நம்மளால் முடியும், முடியா ஒரு நாள் முடியாது. அதனால அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் கண்டிப்பாக காலையில் ஏந்திரிச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு மட்டும் நினச்சேன். எப்போதும் போல் த்ரீ ஃபார்ட்டிக்கெலாம் ஏந்திரிச்சிட்டேன் நான். அதனால் இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எப்போதுமே வந்துட்டு காலையில் எழுந்திரிச்சி இதெல்லாம் செஞ்சிங்க அப்படின்னா டைமே இருக்காது. ஏன்னா த்ரீ ஃபார்ட்டிக்கு எழுந்திரிச்சி நமக்கு வீடு வாசல் கூட்டி பெருக்கி கோலம் போட்டு நம்ம குளிச்சுட்டு வந்து சாமிக்கு பூவை வச்சுட்டு செய்யவே கரெக்டாக எனக்கு வந்து ஒன் ஹவர் எடுத்துரும். அதனால் இந்த வேலையை வந்து நான் காலையில் வச்சுக்கவே மாட்டேன் நான். அதனால் எவ்வளோ வந்து டயர்டாக இருந்தாலும் இதை வச்சு முடிச்சு வச்சு முடி முடிச்சுட்டு படுத்துட்டோன்னா அப்பாடா நாளைக்கு இந்த வேலை இல்லை, நம்ம சீக்கிரம் சாமி கும்பிட்றலாம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அதனால் வச்சுட்டே தான் படுத்தேன் நான். நைட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எப்போதும் நைன் தேர்ட்டிக்கெலாம் டின்னர் முடிச்சிருவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆயிடுச்சு. டென் ஃபிஃப்டீன் டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. அவனுக்கு மறுநாள் சயின்ஸ் எக்ஸாம் இருந்ததா, அதை கொஞ்சம் நேரம் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம். அதை முடிச்சுட்டு தான் சட்னி அரைச்சிட்டு தோசை ஊற்றிட்டு டின்னர் வேலையை முடித்தேன். அதுக்கப்புறம் அந்த துணியை நான் மடிக்கவே இல்லை. அது மறுநாள் காலையில் தான் நான் மடித்தேன். ஃப்ரைடே வந்து கொஞ்சம் மடித்தேன், தேர்ஸ்டே அன்றைக்கி கொஞ்சம் மடித்தேன். அப்புறம் ஃப்ரைடே காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பர்வீஸை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு தான் முட மடித்தேன் நான். நாளைக்கு டிமார்ட் போடலான்ட்டு ஒரு பிளான் இருக்குது, பார்க்கலாம். எல்லோரும் சேர்ந்து போகலான்னு நினச்சிட்ருக்கோம். டிமார்ட் போனாலும் போவோம் காலையில். அதுக்கு அதனால் சீக்கிரமே நான் காலையில் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டதுங்கிறதுனால எனக்கு வந்து சீக்கிரம் கிளம்பிடலாம். Nine thirty ten o'clock அப்படி போனோன்னாக்க நமக்கு வந்து கூட்டமும் இருக்காது. நம்ம கொஞ்சம் ஆராம்சையாக பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போகிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம லிஸ்ட் எடுத்துகிட்டு போனால் தான் பரவாயில்ல. இல்லைனாக்கா நம்ம எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வருவோம். டிமார்ட்டில் சீப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு டிமார்ட் வரைக்கும் போவோம். ஆனால் நிறைய அள்ளி போட்டுட்டு வருவோம். நம்ம வீட்டுக்கு திங்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கிராசரிஸ் வாங்குறதுல தப்பு இல்லை. அதை விட்டுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் வாங்கினோன்னா அது கஷ்டமாயிடுது, பில்லு நிறைய வந்துடும். இது வந்து எல்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்புறமா போய் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் எத்தனை மணிக்கு படுத்தோம், ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். லெவன் தேர்ட்டிக்கு தான் படுத்தோம் நாங்கள். பசங்கள்லாம் கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிட்டாங்க. நான் மார்னிங் லெவன் தேர்ட்டிக்கு தான் படுத்தேன் நான். படுத்துட்டு காலையில் இது எடுத்த வீடியோ இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு படுத்தாச்சு. காலையில் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கரெக்டாக எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சு நான் சா எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வரத்துக்கு ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டு எல்லாம் சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே பூ வைக்கும் போதே அப்படியே ஸ்லோகம் பாட்டெல்லாம் பாடிட்டே அப்படியே வச்சுருவேன். நான் டெய்லி சொல்கிற ஸ்லோகம் என்னென்னா, ஃபஸ்ட்டு சுக்லாம்பரதரம் விஷ்ணும் அந்த ஸ்லோகம் சொல்லி முடிச்சுட்டு மூஷிக வாகனா மோதக ஹஸ்தா அது சொல்லுவேன். அது சொல்லி முடித்ததுக்கப்புறம் ஒவ்வொரு காயத்ரி மந்திரமும் ஒவ்வொரு சுவாமிக்கும் தனியாக ஒரு காயத்ரி மந்திரம் இருக்கும், அதையும் சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் வந்து சாம்பிராணி காட்டுறதுக்கு ஒன்று சொல்லுவேன்.
சுவாமியை நம்ம அன்றாடம் எப்படி பிரார்த்தனை பண்ணலாம்? எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள். துளி கள்ள கபடம் கலந்திடாத அன்பில் இருக்கிறாய், மறந்தேன் என்னையே உணர்ந்தேன் உனையே. இந்த பாடல் வரிகளில் வர்ற மாதிரி சுவாமி கிட்ட கள்ள கபடம் இல்லாமல் உருகி நிற்கும் போது கடவுளும் கண்டிப்பாக உருகிடுவார். நம்ம கேட்டதை கண்டிப்பாக கொடுப்பாரு. அதற்கேற்ற உழைப்பும் விடாமுயற்சியும் நம்மக்கிட்ட இருக்கும்போது நமக்கு சுவாமி கண்டிப்பாக கொடுப்பார். ரெண்டாவது, நமக்காக மட்டும் இல்லாமல் உற்றார் உறவினர்களுக்காகவும் ஊரார் உலகத்திற்காகவும் சேர்ந்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மூணாவது, நம்ம என்னவா இருக்கணும்னு நினைக்கிறோமோ நான் அதுவாகவே இருக்கேன்னு பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். எடுத்துக்காட்டாக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. சுவாமி கிட்ட நான் விடிய காத்தால சூரிய உதயத்திற்கு முன்னாடி ஏந்திரிச்சு குளித்து தூய்மையான ஆடை உடுத்தி திருமண்ணிட்டு பாட்டு பாடி ஸ்லோகம் சொல்லி பூஜை பண்ணுறேன்னு கேட்டு பாருங்கள். நான் இப்படி வேண்டியிருக்கேன், எனக்கு அது நடந்திருக்கு, நடந்துக்கிட்டும் இருக்குது, உங்களுக்கும் நடக்கும்.